நிறைய பேருக்கு தெரியாமல் போன ஒரு தாந்திரீக பொருள் இந்த அரகஜா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. நம்மள பல பேருக்கு குல தெய்வம் என்ன, குல தெய்வம் எது அப்படின்னு தெரியாமல் நிறைய பேர் இருக்கிறோம். அப்படி குல தெய்வத்தை வீட்டிற்கு வர வைக்கும் ஒரு தாந்திரீக பொருளான அந்த அரகஜா உங்கள் வீட்டில் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இது நடந்தே தீரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. தெய்வீக மூலிகை பொருட்களில் இந்த அரகஜா அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானதாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த அரகஜா நாட்டு மருந்து அல்லது பூஜை பொருட்கள் விற்கும் கடைகளில் சாதாரணமாகவே கிடைக்குது. விலைன்னு பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப மலிவான ஒரு விலை தான். ஆனால் அதனுடைய பலன்கள்னு பார்த்தோன்னா மகத்துவமானதாகவே நம்பப்பட்டு வருது. அரகஜா பயன்படுத்தி குல தெய்வத்தை அழைக்க முடியும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லி வரும் நம்பிக்கை. அரகஜாவை வேறு எந்த தெய்வங்களுக்கு பயன்படுத்த முடியும், அதனுடைய அற்புதங்கள் என்ன, இது நம்ம பயன்படுத்தினோன்னா கண்டிப்பாக வீட்டில் இது நடந்தே தீரும் அப்படிங்கிறத பற்றி ஒவ்வொன்றா இந்த பதிவில் நம்ம விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். கோவிலில் அபிஷேகத்துக்கு பயன்படும் அந்த அரகஜாவை வாங்கி வைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வாங்கும் பொழுதே நாலைந்து டப்பாக்களாக வாங்கி வைத்து கொள்வது சிறப்பு. ஒன்று நம்மளுடைய தனிப்பட்ட தேவைக்கும், மற்றொன்று பூஜை அறைக்கு தனியாக அப்படிங்கிறது பயன்படுத்திக்கிறதுக்காக தான் நாலு வாங்கி வைத்துக்கொள்வது சிறப்பு. மீதி கோவில்களுக்கு தானம் செய்து பயன்படும். அரகஜாவை நெற்றியில் இட்டு கொள்வதால் நம்மளுடைய சக்தி பன்மடங்கு அதிகரிக்குது அப்படின்னும், எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா அரகஜாவை தாராளமாக நெற்றியில் இட்டுக்கொண்டு செல்லலாம். கோவிலில் அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கும் பொழுது அரகஜாவை சேர்த்து வாங்கி கொடுப்பது கூடுதல் பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது சிறப்பு. அரகஜாவை வைத்து குல தெய்வத்தை எப்படி வீட்டிற்கு வரவழைக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிந்துக்கிட்டா அதனுடைய மகத்துவம் நிறையவே இருக்கும். அரகஜா மூலம் மிக மிக எளிமையான முறையில் குல தெய்வத்தை வீட்டிற்கு வள வைக்க முடியும். அப்படி குல தெய்வத்தை வீட்டிற்கு வரவழைக்கணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த ஒரு முறையை நம்ம பயன்படுத்தலாம். நல்ல நாள் பார்த்து வீட்டை சுத்தம் செய்து கொண்டு பூஜை அறையில் ஒரு பித்தளையோ அல்லது செம்பு சொம்புல தண்ணீர் முழுவதுமாக நம்ம நிரப்பி வைத்துக்கணும். அதற்கு மஞ்சளுடன் அரகஜாவை குழைத்து பொட்டு வைப்பது சிறப்பு. அதற்கு பிறகு நெய்வேத்தியம் படைத்து குல தெய்வத்தை மனதார வேண்டிக்கிட்டோன்னா குல தெய்வம் அந்த தண்ணீரில் நிச்சயமாக வந்து விடுவார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். குல தெய்வம் தெரியாதவர்கள் அரகஜாவை பயன்படுத்தி குல தெய்வத்தை வீட்டிற்கு வரவழைப்பது சிறப்பு. அதே போல் சிவபெருமானுக்கு செய்யப்படும் அபிஷேகங்களில் கட்டாயமாக இந்த அரகஜா இடம்பெறுது அப்படிங்கிறது இந்த அரகஜாக்குரிய கூடுதல் சிறப்பு. அதே போல் கால பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி நாளில் ராகு கால வேளையில் அரகஜா பயன்படுத்துவது குறிப்பிடத்தக்கது. ஒன்பது வியாழக்கிழமைகள் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்தரை மணிக்குள்ள கால பைரவர் பூஜைக்காக வெற்றிலை, பாக்கு, தேங்காய், பூ, பழத்தோடு சேர்ந்து இந்த அரகஜா வாங்கி கொடுத்துக்கிட்டே வந்தோன்னா வருமான தடை நீங்குவதை நம்ம கண்குளிர காணலாம். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். கண்டிப்பாக இது உங்கள் வீட்டில் நடந்தே தீரும். வேலைக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை அமையும். வியாபாரம் சூடு பிடிக்க துவங்கும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் வீட்டில் சுவாமி படங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கும் பொழுது மஞ்சளோடு சேர்ந்து அரகஜாவை குழைத்து வைப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. குறிப்பாக மகாலட்சுமி படத்திற்கு இது போல் நம்ம செய்து வைத்து செல்வத்தை அதிகரிக்க செய்யும் ஒரு அற்புதமான வழிபாடு. வாசனை மிக்க இந்த அரகஜாவை பயன்படுத்தும் பொழுது வீடு கோவில் போன்ற ஒரு வாசனையை கொடுக்கும். அதனால் வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக தங்குவாங்க. பெண் பார்க்க செல்பவர்கள், நேர்காணலுக்கு போகிறவங்க, வெற்றியை நோக்கி பயணிப்பவர்கள் வீட்டை விட்டு கிளம்பும் பொழுது இந்த அரகஜாவை நெற்றியில் வைத்து கொண்டு போனோன்னா நிச்சயமாக வெற்றி உண்டாகும் அப்படிங்கிறதான் உண்மை. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த அரகஜாவை வீட்டில் வைத்து நம்ம பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக இந்த விஷயங்கள் வீட்டில் நடைபெறும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. சிவ வழிபாட்டிற்கும் கால பைரவரின் வழிபாட்டிற்கும் அபிஷேகத்துக்கு பயன்படும் ஒரு தாந்திரீக பொருள் தான் இந்த அரகஜா. அத்தர், புனுகு, ஜவ்வாது, ஜாதிபத்ரி, ஜாதிக்காய், கற்பூரம் போன்ற பல மூலிகை பொருட்களாக உருவானதா இந்த அரகஜா. இதனுடைய பலன் அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப அபரீதமானது. பலருக்கு குல தெய்வம் தெரியலை அப்படின்னாலும் இந்த அரகஜாவை பயன்படுத்தி குல தெய்வத்தை வீட்டில் வரை வரவழைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த அரகஜா அப்படிங்கிறத எப்பொழுதுமே நம்ம நெற்றியில் இட்டுக்கொள்ளும் பொழுது நம் மனதில் ஒரு பாசிட்டிவான எண்ணங்கள் எப்பொழுதுமே இருக்கும், வரவழைக்கும், தூண்டும். அதே போல் மனதில் தீய எண்ணத்தை அறவே விலக்கி தெய்வ சிந்தனையும் தெய்வ ஆற்றலையும் நம்ம சுற்றி பிரகாசிக்க வைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. வீட்டில் வழிபாடு செய்யக்கூடிய இடங்கள்லையும் வியாபாரம் செய்யக்கூடிய ஸ்தலங்களில் அரகஜா மஞ்சள் இதை திலகமாக சுவர்களில் இட்டு வழிபாடு செய்தாலும் அந்த இடம் பாசிட்டிவான சக்திகளை அதிகமாக ஈர்த்து வைத்தும் தெய்வீக ஆற்றல் அப்படிங்கிறதும் தெய்வீக ஆற்றல் அங்கு நடமாட செய்யும் அப்படின்னும், இன்னுமே பல யாகங்களும் பூஜைகளும் செய்து மன நிறைவு அடையாதவர்கள் இந்த அரகஜாவை பயன்படுத்தி சனியினுடைய பாதிப்பிலிருந்தும் குல தெய்வத்தின் அருளை பெறவும் இந்த அரகஜாவை வாங்கி பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம் அப்படின்னே சொல்கிறாங்க. இந்த அரகஜாவை வீட்டில் நாமும் வைத்து பயன்படுத்துவது சிறப்பு. அரகஜா ரொம்பவே விசேஷமானதாகவே சொல்லப்பட்டிருக்கு. எல்லா நாட்டு மருந்து கடைகள், பூஜை பொருட்கள் விற்கும் கடைகளில் ரொம்பவே சாதாரணமாக கிடைக்கக்கூடிய இந்த அரகஜாவை நாமும் வாங்கி வீட்டில் பயன்படுத்தினோன்னா நம் வாழ்க்கையில் என்னென்ன தேவையோ நிச்சயமாக அது நமக்கு கிடைப்பதற்கான அற்புத மாற்றங்கள் நம் வாழ்விலும் நம் வீட்டிலும் நடக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த அரகஜாவை கண்டிப்பாக நாமும் பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அரகஜா புனுகு அப்படிங்கிறது ஒரு தெய்வீக நறுமணம் கொண்ட ஒரு கலவை அப்படின்னே சொல்கிறாங்க. இந்த அரகஜா ஒரு தெய்வீக மூலிகை, பூஜை பொருட்களில் பொதுவாகவே கிடைக்கும் ஒரு பொருள், ரொம்பவே விலை மலிவானது அப்படின்னும் தெய்வ சிலைகள், தெய்வங்களின் புகைப்படங்களுக்கு திகழமாக திலகமாக இந்த ஒரு அரகஜாவை பயன்படுத்தி நம்ம அதற்கு பொட்டு வைக்கும் பொழுது மிக சிறப்பான பலன் நமக்கு கிடைக்கும். வீடு மட்டும் ஆன்மீக வியாபார ஸ்தலங்களில் நேர்மறை அதிர்வுகள் உருவாக்க இந்த அரகஜா பயன்படுது. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த அரகஜாவை இப்போ நாமும் பயன்படுத்தி அதற்கான பல மாற்றங்களை நம்ம ஏற்படுத்தி கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.